ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான சிக்கன் மந்தி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக 2 ஸ்பூன் அளவு வர மல்லி எடுத்திருக்கோம், 1 ஸ்பூன் அளவு சீரகம், 1 ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக இந்த ஜாதிப்பூ இருக்குது பாருங்கள், ஜாதி பத்திரி, அது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஜாதிக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணியில் ஜாதிக்காய் வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா இது லைட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பட் ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, அது வந்து கசக்கும். 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக பட்டை, ஒரு கல்பாசி, கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 பிரியாணி இலையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு மேற்கொண்டு மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 6-7 வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வறுத்துக்கலாம். ஒரு பேனில் ஆயில் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மசாலாவை வறுத்து நீங்கள் வந்து இந்த பிரியாணியில் சேர்க்கும்போது பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்குங்க. ரொம்ப நேரம் வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. 2 நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இது நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். சிக்கன் மந்தி பிரியாணி பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸில் தான் வந்து பண்ண போகிறோம். பாஸ்மதி ரைஸில் பண்ணிங்க அப்படின்னா பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதுக்காக நான் 1.5 கப் அளவு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ரைஸை நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு சிக்கனை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 2 பிரியாணி இலை இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து வெங்காயம் அதிக அளவு ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு வெங்காயம் ஆட் பண்ணாலே போதும். இப்போ இது எல்லாமே கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்னொரு பேனில் பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஆயிலை நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வர அளவுக்கு வெங்காயத்தை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நல்லா பொரிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சு பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் மாதிரி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் புதினா கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். அதிகமாக வந்து இதை வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணக்கூடாது. ஆயிலே புதினா கொத்தமல்லியை நல்லா வதக்கும் பொழுது பிரியாணி வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இதோட பச்சை வாசனை போகிற அளவு இதே ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த பிரியாணி மசாலா இருக்குது பாருங்கள், அது வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு அதையுமே ஆயில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இது மேலே லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் ரைஸுக்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். மந்தி பிரியாணியில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த மாதிரி காஞ்ச எலுமிச்சாம்பழம் ஆட் பண்ணுறதாங்க. இந்த எலுமிச்சாம்பழம் ஆட் பண்ணும்போது பிரியாணி வந்து நல்லா ஃப்ளேவராகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிக்கனும் வந்து ஹாஃப் குக் ஆகி வந்திருக்குங்க. இப்போ இந்த சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தண்ணியிலேயே சிக்கன் வந்து ஹாஃப் குக் ஆகும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த பிரியாணிக்கு. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து இந்த தண்ணியில் குக் பண்ணி எடுக்கும்போது பிரியாணி வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கணும். ரொம்ப கிளறி விட்டுறாதீங்க, அரிசி வந்து உடஞ்சி போயிடும். லைட்டாக கிளறி விட்டுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிங்க அப்படின்னா அரிசியும் தண்ணியும் ஒன்றோட ஒன்று கலந்து வந்துடும். அதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ண பிரியாணி மசாலாவில் மீதி இருக்கிற இந்த மசாலாவை ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிக்கன் வேக வைக்கும்போது உப்பு ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுருந்த சிக்கன் அதில் ஆட் பண்ணி இந்த சிக்கனோட எல்லா சைடும் மசாலா படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் இந்த சிக்கனை அப்படியே கூட ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த பக்கம் பாருங்கள், அரிசியும் தண்ணியும் நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து தம் போட்டுக்க போகிறோம். ஆனியன் பொரிச்சோம் பார்த்தீங்களா, அதே ஆயிலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. ஸோ இதை வந்து லைட்டாக பொரிச்சா மட்டும் போதும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு பொன்னிறமாக வர்ற அளவு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராகவே பிரியாணி வந்து ரெடியாகி வந்திருக்கு. 10 நிமிஷம் நம்ம தம் போட்டு இல்லைங்களா, அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுட்டு சூப்பராகவே பிரியாணி வந்து ரெடியாகி வந்திருக்கு. இதை வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. ரொம்பலாம் கிளறினீங்க அப்படின்னா அரிசி வந்து பிரேக் ஆகிடுங்க. இது மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு லெவல் பண்ணிவிட்டு நம்ம பொரித்த சிக்கனை வந்து இது மேலே ஆட் பண்ணிவிட்டு மறுபடிக்கும் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தம் போட்டுக்க போகிறோம்.
ஒரு 5 நிமிஷம் இதை வந்து தம் போட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் தம்மில் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், பிரியாணி வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் கறிக்கட்டை கிடச்சிது அப்படின்னா கறிக்கட்டையை சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கறிக்கட்டை கிடைக்கல, அதனால் கொட்டங்குச்சியை வந்துட்டு நான் வந்து சூடு பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் அல்லது ஆயில் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஸ்மோக் வருங்க. அதை டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்மோக் வந்து சிக்கன்லேயும் பிரியாணிலையும் இறங்கணும், அதுதாங்க ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஸ்மோக் வந்து வெளியில் போகக்கூடாது. பிரியாணியில் ஆட் பண்ணுறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி அதில் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மூணையுமே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இங்கே பிரியாணியில் வந்து நல்லா ஸ்மோக்கில் அடங்கி சூப்பராகவே பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான சிம்பிளான அரேபியன் ஸ்டைல் சிக்கன் மந்தி பிரியாணி ரெடிங்க. இது ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது மேலே நம்ம பொரித்து வச்சுருந்த ஆனியனை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த நட்ஸையும் நெய்யையும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது இது மேலே நம்ம பொரித்து வச்சுருந்த சிக்கனையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொரித்த சிக்கனோட இந்த பிரியாணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க இந்த அரேபியன் சிக்கன் மந்தி பிரியாணி. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.